நீரிழிவு நோய் கண்டறியப்பட்டால் உடனடியாக கண் பரிசோதனை செய்து கொள்ள வேண்டும். தி ஐ ஃபவுண்டேஷன் மருத்துவர் தென்னரசன் தெரிவிப்பு. உலக நீரிழிவு நோய் தினம் இன்று கடைபிடிக்கப்படுகிறது. இதனை முன்னிட்டு கோவை ஆர் எஸ் புரம் பகுதியில் இயங்கி வரும் தி ஐ ஃபவுண்டேஷன் கண் மருத்துவமனை சார்பில் விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. இந்த பேரணியை மாநகர காவல் துணை ஆணையர் அசோக் குமார் மற்றும் மருத்துவமனை மருத்துவர் தென்னரசன் ஆகியோர் கொடியசைத்து துவக்கி வைத்தனர். மருத்துவமனை முன்பு துவங்கிய இந்த பேரணியானது ஆர் எஸ் புரத்தை சுற்றி மீண்டும் மருத்துவமனையை வந்தடைந்தது. இந்த பேரணியில் மருத்துவமனை மருத்துவர்கள், மருத்துவ மாணவர்கள் என இருநூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு விழிப்புணர்வு பதாகைகளை ஏந்தி பேரணி மேற்கொண்டனர். இது குறித்து பேட்டியளித்த மருத்துவர் தென்னரசன், நீரிழிவு நோய் பாதிப்பு வந்தால் உடனடியாக கண்ணில் எந்த ஒரு பாதிப்பும் தெரியாது என்றும், பின்னர் அது கண் பார்வையை பாதிக்கும் என தெரிவித்தார். எனவே நீரிழிவு நோய் கண்டறியப்பட்டால் உடனடியாக கண் பரிசோதனை செய்து கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். நீரிழிவு நோயால் கண் பாதிக்கப்பட்டால் கண்ணில் இரத்த குழாய்கள் மூலம் இரத்த கசிவு, கண் நரம்புகளில் வீக்கம் வருவதற்கு வாய்ப்புள்ளதாகவும், நோய் அதிகரித்தால் கண் நரம்புகள் விரிவதற்கு வாய்ப்புள்ளதாகவும் கூறினார். தற்பொழுது உள்ள தொழில்நுட்பத்தில் பார்வை போனாலும் சிகிச்சை மூலம் மீண்டும் பார்வையை கொண்டு வரலாம். அதற்கு அதிகம் செலவாகும் என்று அச்சப்பட வேண்டாம். அரசு காப்பீடு திட்டம் உள்ளிட்ட பல்வேறு காப்பீடு திட்டங்கள் மூலம் சிகிச்சைகள் அளிக்கப்படுவதாக தெரிவித்தார்.
இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஐ ஃபவுண்டேஷன் சார்பாக நாங்கள் டயபெட்டிஸ் மெலிட்டஸ்க்கு டயபெட்டிக் ரெட்டினோபதிக்கு அவேர்னஸ் கொடுக்கறதுக்காக ரேலி நடத்திட்டு இருக்கோம். இது வந்து எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம டயபெட்டிஸ் ஒன்ஸ் டயக்னோஸ் ஆயிடுச்சுன்னா அவங்க எல்லாரும் ஐ செக்அப் பண்ணணுங்கிற அவேர்னஸ்க்காக தான். ஸோ இனிஷியலி உங்களுக்கு எந்த சிம்டம்ஸுமே இருக்காது கண்ணில். ஸோ அதுதான் டயபெட்டிஸ் மெலிட்டஸோட உங்களுக்கு ப்ராப்ளமே. சைலண்ட்டாக உங்களுக்கு வந்து கண் பார்வை எஃபெக்ட் ஆகும். ஸோ அது நம்ம ப்ரிவென்ட் பண்ணணும். முன்னாடியே கண்டுபிடிச்சி, prevention is better than cure. அதனால் முன்னாடியே ஐடென்டிஃபை பண்ணி நம்ம ட்ரீட் பண்ணுறதுக்காக தான் நம்ம இந்த அவேர்னஸ் கொடுக்குறோம். டயபெட்டிஸ்னால உங்களுக்கு ரெண்டு மூணு வகையாக பார்வை அஃபெக்ட் ஆகலாம். ஒன்று வந்து கண்ணு நரம்புல ரத்த குழாய் வளர்ச்சி வந்து ப்ளீடிங், ரத்த கசிவு வர வாய்ப்பு இருக்குது. அது தவிர கண்ணு நரம்புல வீக்கம் வர சான்ஸ் இருக்குது. இந்த மாதிரி வந்ததுன்னா உங்களுக்கு பார்வை அஃபெக்ட் ஆகும். லேட்டரான் ரொம்ப அட்வான்ஸ் ஸ்டேஜ் போயிடுச்சுன்னா நரம்பு பிரியறதுக்கான வாய்ப்பும் இருக்குது. இந்த மாதிரியெல்லாம் போனதுன்னா உங்களுக்கு கண் பார்வை அஃபெக்ட் ஆகிடும். கண் பார்வை அஃபெக்ட் ஆகிறதுக்கு முன்னாடியே நம்ம அவேர்னஸ் பண்ணி அவங்களுக்கு செக்அப் ரெகுலராக பண்ணிகிட்டே இருந்தோம்னா பார்வை அஃபெக்ட் ஆகாம ப்ரிவென்ட் பண்ணலாம். பட் ஒன்ஸ் பார்வை அவங்களுக்கு அஃபெக்ட் ஆனாலும் நம்ம ட்ரீட்மெண்ட் நிறைய கொடுத்து பார்வை திரும்ப கொண்டு வரதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது, இப்போ இருக்கிற அட்வான்ஸ் டெக்னாலஜி பொறுத்து. ஸோ நம்ம பார்த்தீங்கன்னா கண்ணு.